பெ <laughs> ஆயிரத்தி ஐம்பது ரூபா கட்டிக்க அப்ப என் பணம் போயிட்டாவா அய்யோ செவ்யா

நம்ம விட வேலை செய்யறது கூட எங்கன்னா வேறு வேலையே செய்யலாம் ஒரு செலவு இல்லாத எல்லாருக்கும் அப்புறம் கொடுத்தாங்க தலைவர் எல்லாம்

அன்பார்ந்த நாடகை கல பெருமக்களை இந்த அருமையான நல்ல நேரத்தில் கூத்தப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த சீனிவாசன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மணிகண்டன் முன்னாள் வார்டு மெம்பர் வேலூர் குப்புக்கல்லுமேடு கார்த்திக் குப்புக்கல்லுமேடு கல்லு வினோத் குமார் இப்போ 나டவர ஒன்று சேர்ந்து இவருடைய கலைதேவி 나டவரை பாராட்டி ரூபாய் ஐநூத்தி ஒன்னு அன்பளிப்பாக வழங்கிருக்கிறார்கள் அன்பளிப்பு வாங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இவருடைய கலைதேவி 나டவன் சார்பாக நன்றி கடந்த வணக்கம் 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 இருந்தாலும் மேடம் ஆமா ஒரு 500 ரூபாய் மேடம் மேடம் <laughs>

பாரடா நீ சின்ன பசங்க மாதிரி இல்லையா அவங்கலாம் ஃப்ரீயா போனிடா ஆமாடா அப்புறம் ஆட்ரேட்ல 3 மா இந்த அடியே பசنا சாத்தியடா 5000 பசனம் 3000 பசனம் 50 பசனா ஆமா நான் தான்ப்பா 1000 பசனம் அப்படி ஏ 1000 கரடா தாத்தா அவருக்கு 2000 அவர் சஞ்சுல ஏத்தி கலந்து பிடிச்சது 2000 வாடா 2000 விட மாட்டேங்கிற காறே எனக்கோ தண்ணீர் தாக்கு அதிகமாக ஓ இருக்கின்ற

போல <laughs> போய

என்னுடைய பேர் தான் மனோத ஒரு ஆட்சி ரோஜன் என் பேர் தான் முதலிங்க மனோர் அச்சுதான் இப்படிப்பட்ட இந்த ஆப்பிள் உதலை பார்த்ததே கிடையாது இனிமேல் உன் பெயர் மனோரஞ்சனம் கிடையாது மனோ அப்படி என்ற

موسيقى

தங்கத்தை தாங்க ஊருக்கி பத்த பந்தோ சு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் சட்டி சுட்டதாடா சுட்டதா என்னதான் கரண்ட் பில்லு கட்டலான்னு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி போனா பணத்தை

அது தாசிகள் வாழ்காடு அங்கு சென்றால் வாழ்ந்தவர் சரி